ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Suja's Samayal. இன்றைக்கி என்ன ரெசிபி நம்ம பார்க்க போகிறோன்னா, ஒரு கப் அரிசி மாவை வச்சு இன்ஸ்டன்ட் தோசை தாங்க. இட்லி மாவு தோசை மாவு இல்லாத டைமிங்கில் பத்தே நிமிஷத்தில் செய்யலாம். இது ஊற வைக்க தேவையில்லை. காலை டிஃபனாகவும் நைட்டு டின்னராகவும் நம்ம செய்யலாம்ங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இரநூத்தி ஐம்பது எம்எல்ல ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்து நம்ம கிரைண்ட் பண்ணிக்கலாம். அரை கப்பு தண்ணி லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். மொத்தம் ரெண்டரை கப்பு தண்ணி இந்த மாவுக்கு தேவை. இதை கிரைண்ட் பண்ணியாச்சு. இதை மிக்சி ஜாரை கழுவிட்டு ஒரு அரை கப்பை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறங்க, கரெக்டாக இருக்கும். அரிசி மாவு நம்ம கடையில் வாங்கின இடியப்ப மாவாக இருந்தாலும் ஓகே தான். நம்ம வீட்டில் பச்சரிசி அரைச்ச மாவாக இருந்தாலும் ஓகே தான். இதுக்கு ஒரு ரெண்டு பச்சை மிளகா குருவலாக நறுக்கி சேர்த்துக்குங்க. அதே போல் ஒரு பெரிய வெங்காயத்தையும் நைஸாக நறுக்கிக்குங்க. ஒரு கேரட்டு துருவிக்குங்க. கொஞ்சமாக மல்லித்தழையும் கருவேப்பிலையும் நைஸாக நறுக்கி சேர்த்துக்குங்க. இது கூட ஒரு பிஞ்சி அளவு இஞ்சியை குருவாக நறுக்கி சேர்த்துக்குங்க. இது மிளகாய், வரமிளகாவை மிக்சியில் அடிச்சுட்டு அது ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அவ்வளோதாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வேறு நீங்கள் தண்ணியெல்லாம் மறு சேர்க்க வேணாம். கரெக்டாக ஒரு கப் மாவுக்கு ரெண்டரை கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். நம்ம ரவா தோசை பதத்தில் இந்த மாதிரி தண்ணியாக கரைச்சிக்குங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாயை வைங்க. அதில் ஒரு டீஸ்பூன் ஆயிலை விட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக பருத்தி நல்லா சூடாக இருக்கணும் சட்டி. நல்லா சூடாக இருந்தால் தான் அந்த நமக்கு ரவா தோசை மாதிரி இந்த மாதிரி வரும். இதை நீங்கள் திருப்பியெல்லாம் போட தேவையில்லை. அப்படியே நம்ம ஊற்றிட்டு ஆயில் சேர்த்துக்க வேண்டியதான். ஒரு நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே வைங்க. நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக அருமையான நமக்கு இன்ஸ்டன்ட் தோசை கிடச்சிரும். இட்லி மாவு தோசை மாவு இல்லாத டைமிங்கில் நம்ம என்ன டிஃபன் பண்ணுறது டின்னர் பண்ணுறதுன்னு ரொம்ப யோசனையாகவே இருப்போம். அந்த மாதிரி டைமிங்கில் நீங்கள் இதை டக்குன்னு ஒரு கப்பு இடியப்ப மாவு, அரிசி மாவு, பச்சரிசி மாவு தாங்க இருக்கும், எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இருக்கும். டக்குன்னு நம்ம இருக்கிற காய்கறிகளை போட்டு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. இதுக்கு தொட்டுக்க, அதாவது நம்ம சட்னி சாம்பார் எதுவுமே தேவையில்லைங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும், சும்மாவே சாப்பிடலாம். இருந்தாலும் ஒரு சட்னி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் தட்டி விடுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு thank you for வாட்சிங். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.